Dashing by Kandavarayanpatti, taken court. இதற்கு அடுத்தபடியாக ஆடவேண்டிய அணியினர் நேமம் பழையூர், வீரகாளியம்மன் குன்றக்குடி. அண்ணா, ரெண்டு அணியும் தயாரில் இருந்துக்கங்கண்ணே. ஏஎன்ஏ நேமம் பழையூர், வீரகாளியம்மன் குன்றக்குடி. உங்களுக்கான முதல் அழைப்பு இது.
இதனைத் தொடர்ந்து குன்றக்குடி, நேமம் பழையூர் அணியை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் புள்ளி மாங்கொம்பு.
சூப்பர் ரைட் கண்டவராயன்பட்டி அணியினர், சூப்பர் ரைட். அண்ணே, அந்த கம்புக்கு உள்ள உள்ள ஆளெல்லாம் கொஞ்சம் வெளியில உட்காருங்கண்ணே. கமிட்டில இருந்து ரெண்டு பேர் போங்கப்பா, உள்ள வெளியில உட்காருங்கப்பா.
அண்ணா இந்த கம்புக்கு உள்ள ஒரு காலெல்லாம் கொஞ்சம் வெளியில போய் உட்காருங்கண்ணே.
கண்டவராயன்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், மாங்கொம்பு 1 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
தேர்ட் ரைடு கண்டவராயன்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. வாங்க அணியினருக்கு சூப்பர் டேக்கான வாய்ப்பு. First off first time Mangombu.
Kandavarayanpatti 9, Mangombu 1. 8 புள்ளி முன்னிலையில் கண்டவராயன்பட்டி.
ஏய் இங்க இருந்து கத்திட்டு இருக்க கூடாது, அங்க போ போ கீழே இறங்கி போ.
கண்டவராயன்பட்டி 10, மாங்கொம்பு 2 வெற்றி புள்ளிகள்.
வேணாம் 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 வேணாம், இருக்கட்டும், நீ சாப்பிடு. நான்
கண்டாரம்பட்டி அணியினருக்கு 2 time out over. Third raid Kandarampatti அணியினருக்கு third raid. First half second time out. ஆனா time out over Mangombu.
Kandavarayanpatti 10, Mangombu 3 வெற்றி புள்ளிகள். இந்த கபடி போட்டி சிறப்பாக
Third raid Mangombu. Third raid மாங்கொம்பு அணியினருக்கு third raid.
கபடி போட்டி சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அன்பு அண்ணன் கீர்த்திவாசன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Super raid.
Super raid.
Kandavarayanpatti 13, Mangombu 4 வெற்றி புள்ளிகள்.
இடமாற்றம். அண்ணே நேமம் பழையூர் குன்றக்குடி இரு அணியும் தயாரில் இருந்துக்கங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகிழமை நீங்க உள்ள இறங்கணும்.
கண்டவராயன்பட்டி 13, மாங்கொம்பு 5 வெற்றி புள்ளிகள்.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் SKP போட்டோகிராபியின் உரிமையாளர் அருமை அண்ணன் அருண் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கண்டவராயன்பட்டி 13, Mangombu 5.
என்ன மச்சான்? ஆ
கண்டவராயன்பட்டி 13, மான்கொம்பு 5 வெற்றி புள்ளிகள்.
விளாண்டதா? போகாது. ஆ சரி சரி. ஆ சரி. ம் சரி சரி.
கண்டவராயன்பட்டி 13, மான்கொம்பு 6 வெற்றி புள்ளிகள்.
இந்த வரேன், இந்த கவி சாப்பிட போகிறேன். அங்கே வச்சுருவோம், சும்மா சும்மா வச்சுருவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்புறம் யாரு? ஆ ம் வச்சிரு வச்சிரு, ரவுண்டு வச்சிரு. இல்லை இல்லை, வச்சிரு வச்சிரு வச்சிரு. ம் சரி, சாப்பிட்றா. இங்கிட்டு வந்து சாப்பிடு. அப்படி இதை மட்டும் கீபோர்டு மட்டும் தூக்கி கொடு, நான் இது பண்ணிக்கிறேன். இங்கிட்டு வா, ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். Second half first time out Kandavarayanpatti.
Kandavarayanpatti 13, Mankombu 6 வெற்றி புள்ளிகள். கண்டவராயன்பட்டி 13, மான்கொம்பு 6.
Third raid Kandavarayanpatti அணியினருக்கு தேர்ட் ரைட். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் நேமம் பழையூர் குன்றக்குடி. அண்ணே இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகிழமை உள்ள வந்துருங்க.
கண்டவராயன்பட்டி 13, மான்கொம்பு 9. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
அண்ணே நடுவர் கொடுப்பாங்க, நடுவர் டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க.
Super raid.
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். Second half first time out Mangombu.
Kandavarayanpatti 13, Mangombu 10 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்தபடியாக ANA Nemam Palaiyur Veerakaliyamman Kundrakudi. அதற்கு அடுத்தபடியாக சமுத்திரமணி குழு Kumarapettai AKS sports club V Pudur. Kandavarampatti அணியினருக்கு சூப்பர் டக்கான வாய்ப்பு.
மாங்கொம்பு 11, கண்டவராயன்பட்டி 13.
ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம்.
மாங்கொம்பு 14, கண்டவராயன்பட்டி 13.
கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் நிறைய சிறப்பாக
மாங்கொம்பு 16, கண்டவராயன்பட்டி 13 வெற்றி புள்ளிகள்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
மாங்கொம்பு 16, கண்டவராயன்பட்டி 13 வெற்றி புள்ளிகள்.
Second half second time out Kandavarampatti. அண்ணா டைம் அவுட் ஓவர் கண்டவராயன்பட்டி அணியினருக்கு.
கண்டவராயன்பட்டி 13, மாங்கொம்பு 16 வெற்றி புள்ளிகள்.
அடுத்த.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். இரண்டு அணியின் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
மாங்கொம்பு 17, கண்டவராயன்பட்டி 13. மாங்கொம்பு 17, கண்டவராயன்பட்டி 13. கண்டவராயன்பட்டி 14, மாங்கொம்பு 17. கண்டவராயன்பட்டி 14, மாங்கொம்பு 18.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் மாங்கொம்பு அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அந்த ஆட்டம்.
கண்டராம்பட்டி கேப்டன் வாங்கப்பா. கண்டராம்பட்டி கேப்டன்.